வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். ஸோ அதாவது மங்கி பாக்ஸ், குரங்கு அம்மை அப்படிங்கிற நோய் வந்து புதுசாக இப்போ வந்து 2022லேருந்து இந்தியாவில் கொஞ்சமாக ஒரு பரவல் வந்து போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுகாதாரத்துலேயும் WHO world health ஆர்கனைசேஷன்லேயும் ஒரு அவேர்னஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய பேர்லேயே உங்களுக்கு தெரியுது, மங்கி பாக்ஸ். மங்கி பாக்ஸ் அப்படிங்கிறது ஸோ ஆர்த்தோபாக்ஸ் வைரஸ் இது. ஸோ இந்த வைரஸ் வந்து மொத மொத 1970ல் வந்து ஆஃப்ரிக்காவில் குரங்குகளுக்கு இந்த மாதிரி நோய்கள் வந்து ஸ்ப்ரெட் ஆகி இந்த அனிமல்ஸ் மூலமாக ஹியூமன்ஸ்க்கு கொஞ்சமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்காவில் அந்த மாதிரி நாடுகளில் வந்து ஒரு 16,000 பேர்த்துக்கு வந்து இந்த தொற்றுதலும் 524 பேர் வந்து இறந்துக்கவும் இந்த நோய் தொற்றுனால வந்து இறக்கவும் செய்திருக்கார்கள். ஸோ இதெல்லாம் சொல்லும்போது யாரும் பயப்படணும் அவசியம் கிடையாது. ஸோ இந்த நோய் வந்து ஹியூமன்ஸ் டு ஹியூமனாகவும் கொஞ்சமாக இப்போ கொஞ்சம் பரவிக்கிட்டு இருக்குது அப்படின்றாங்க. சென்னையிலையும் கூட 2022லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சிலருக்கு வந்திருக்கு. ஸோ இது வர்றதுக்கு இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு அம்மை நோய் மாதிரி தான் இருக்கும். ஸோ அம்மை நோய் வந்து ஆல்ரெடி 1980லேயே வந்து எராடிகேட் பண்ணிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட அம்மை நோய் மாதிரியே இருக்கிற ஒரு ஸ்கின் எரப்ஷன்ஸாக தான் ஃபார்ம் ஆகும். ஸ்கின்ல வந்து ஒரு எரப்ஷன் ஃபார்ம் ஆகி ஒரு ரெட்டிஷ் ஆகி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே பஸ் ஃபார்மேஷன் ஆகிறது. ஸோ இந்த மாதிரி கொப்பளங்களாக உருவாகியும் அப்புறம் வந்து சோர் த்ரோட் இருக்கும், தலைவலி ஹெட்டேக் இருக்கிறது, உடம்பு கை கால் வலிலாம் வந்து இருக்கிறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ், பேக் பெயின், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லிம்ஃப் நோட் ஸ்வெல்லிங், அதாவது நிணநீர் வந்து வீக்கமாகும். ஸோ இதெல்லாம் வந்து தான் வந்து மங்கி பாக்ஸோட சிம்டம்ஸு. ஸோ இந்த சிம்டம் இது இந்த மங்கி பாக்ஸ் எப்படி வந்து ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வந்து ஒருத்தர் வந்து தொட்டாலோ இல்லை contact to skin to skin contact ஆகும்போதும் இல்லை அதுலேருந்து ஒரு ட்ராப்லெட் இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆகும்போது தான் வந்து இந்த இன்ஃபெக்ஷன் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. ஸோ இதை பற்றின தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ, தவிர யாரும் பயப்படணும் அவசியம் கிடையாது. இதுக்கான மருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்ம வந்து மெடிசின்ஸ் வந்து ஹோமியோபதியில் இருக்குது. ரஸ்டாக்ஸு, ஆர்சால்பு, நக்ஸ்வாமிக்கா. ஏன்னா பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.